உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வீட்டில் விளக்கேற்றிய பழைய திரியை தூக்கி எறிபவரா நீங்கள்? இனியும் இந்த தவறை செய்யாதீர்கள். அது என்ன தவறு, அப்ப அந்த திரியை என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம எல்லாருமே வீடுகளில் விளக்கேற்றக்கூடிய பழக்கத்தை வழக்கமாக வச்சிருப்பாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பழைய திரியை தூக்கி போட்டுட்டு புது திரியா மாற்றுவாங்க. அப்படி அதை தூக்கி போடாமல் என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு இறை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் முக்கியமான இடம் பெறுவது தீப வழிபாடு. அப்போ விளக்கு ஏற்றி ஒரு தெய்வத்தை நம்ம வழிபடும் போது அந்த இடம் மிகுந்த ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். அது நீங்க சிலை வச்சிருந்தாலும் சரி, படம் வச்சிருந்தாலும் சரி, அங்க ஒரு விளக்கை ஏத்தி வச்சுட்டு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அந்த விளக்குடைய சுடர்ல அந்த தெய்வம் ஆவாகனமாகி நமக்கு அருள் புரிவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ விளக்கு தீபம் அப்படின்னாலே அது ஒரு தெய்வீக சக்தி வாய்ந்தது அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். விளக்கிட்ட வீடு இருண்டு போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம விளக்கு ஏற்றும் போது அந்த ஒளி படரும் போது அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலுமாக நீங்கி தெய்வீக ஆற்றல் பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஸோ இது நம்மளுடைய இதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கப்படுது. அதுலேயும் சில திசைகளில் தான் விளக்கு ஏற்ற வேண்டும், எந்த மாதிரியான உலோகத்தால் இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம பார்ப்போம். விளக்கேற்றினதுக்கு அப்புறமா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ 10 நாளைக்கு ஒரு தடவையோ நம்ம விளக்கு சுத்தம் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படி சுத்தம் பண்ணும்போது அந்த விளக்கேற்ற நம்ம பயன்படுத்தின அந்த திரி இருக்கு பார்த்தீங்களா, அதையும் மாற்றுவோம். அப்படி மாற்றிக்கிட்டே இருக்கும்போது அதில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அதை தூக்கி தான் எறிவாங்க. அப்படி தூக்கி எறியாம அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணும்போதும் அந்த திரியை எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு வச்சிருங்க. அப்போ மொத்தமாக ஒரு 10 திரியோ 15 திரியோ சேர்ந்ததுக்கு அப்புறமா அந்த திரிகள் சேர்ந்ததுக்கு அப்புறம் அது கிழக்கு முகமாக பார்த்து வச்சுட்டு இந்த திரிகளை நீங்கள் திருஷ்டி சுத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? வீட்டில் இருக்க எல்லாரையுமே கிழக்கு ஃபேஸ் பண்ணி உட்கார வச்சிருங்க, கிழக்கு பார்த்து உட்கார வச்சிருங்க. அந்த திரிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் திருஷ்டி சுத்தலாம். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை செய்யுங்க. இந்த தூபம் போடுவோம் பார்த்தீங்களா, தூபக்கால், அந்த தூபக்காலில் அந்த திரிகளை போட்டுட்டு எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமாக 3 தடவை, இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமாக 3 தடவை சுற்றி திருஷ்டி எடுங்க. திருஷ்டி எடுத்ததுக்கு அப்புறமா அதை வீட்டு வாசலில் வச்சு கொளுத்தி விட்டுருங்க. அந்த திரி வந்து நல்லா கரியாக போய் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து ஏதாவது கால் மிதிப்படாத இடத்துல பார்த்து நீங்கள் கொட்டி விட்டுருங்க. ஏன்னா தூபக்கல்ல தானே இருக்கும், அதனால் நீங்கள் வந்து கொட்டி விட்டுடலாம். இல்லை அப்படி கொட்டுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுடைய வாஷ் பேஷனோ சிங்க் இருக்கும்ல, அங்கே வந்து அந்த ஓடக்கூடிய தண்ணியில் அலசி விட்டுருங்க. இப்படி செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் அனைத்தும் நெருப்பில் எரிந்து சாம்பலாக்கிடும். ஸோ அந்த நெகட்டிவ் எனர்ஜி மொத்தமாக போயிட்டு வீட்டுக்குள்ளே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் அடிக்கடி இந்த திருஷ்டி கழிங்க, பூசணிக்காய், கற்பூரம், எலுமிச்சைப்பழம், கல் உப்பு, மிளகாய் இதால் நீங்கள் அடிக்கடி சுற்றி போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்னுமே உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது பெருக ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.